அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளிச் செய்த திருமந்திரத்திலே அமைந்த நல்ல கருத்துக்கள் பொருந்திய ஞானப்பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். வேண்டார்கள் கன்மம் விமலனுக்கு ஆட்பட்டோர், வேண்டார்கள் கன்மம் அதில் இச்சை அற்றோர், வேண்டார்கள் கன்மம் மிகு சிவ யோகிகள், வேண்டார்கள் கன்மம் மிகுதியோர் ஆராய்ந்து அன்பே. கர்மவினைகள்தான் நம்முடைய பிறவிகளுக்கு காரணமாகின்றன. இந்த கர்மவினைகள் எவ்வாறு உருவாகின்றன? புலன்கள் வழியாக மனம் சஞ்சரிப்பதால் தான் உருவாகின்றன. பார்ப்பதால் ஒரு விடயத்திலே ஆசை ஏற்படுகிறது, கேட்பதால் ஒரு விடயத்திலே ஆசை ஏற்படுகிறது, சுவைப்பதால் ஒரு விடயத்திலே ஆசை ஏற்படுகிறது, தொட்டு உணர்வதால் ஒரு விடயத்திலே ஆசை ஏற்படுகிறது, நுகர்வதால் ஒரு விடயத்திலே ஆசை ஏற்படுகிறது. இப்படியாக புலன்கள் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய மனமே ஆசை என்கிற ஒன்றின் காரணமாக கர்ம வினைகளை உருவாக்கி கொள்கிறது. இந்த கர்ம வினைகள் தீரவே தீராதா? இதை தீர்த்து கொள்வதற்கு என்னதான் வழி என்று பார்க்கும்போது சித்தர் பெருமக்களுடைய உறுதியான வார்த்தைகள் தான் நமக்கு ஊன்றுகோலாக மாறுகின்றன. விமலனுக்கு ஆட்பட்டவர்கள் கர்மத்தை விலக்கிக் கொள்வார்கள். புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி ஆசையில்லாமல் இருப்பவர்கள் கர்ம வினைகளை போக்கிக் கொள்வார்கள். சிவயோகத்திலே ஈடுபட்டு முறையாக வாசி பயிற்சி செய்யக்கூடியவர்கள் தான் கர்ம வினைகளிலே போக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெறுவார்கள். அது மட்டுமல்லாது இந்த உலகிலே எது சரி எது தவறு என்பதை பற்றி முழுமையாக சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து அன்பே வடிவமாக இருந்து சகல உயிர்களிடத்திலும் சமமாக அன்பு பாராட்டக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்கள் கர்மவினையிலிருந்து விடுதலை பெறுவார்கள். கர்மவினையை நீங்குவதற்கு இங்கே ஆசையை தள்ளி வைக்க வேண்டும், ஆசையை விட்டொழிக்க வேண்டும், சிவயோக பயிற்சியிலே ஈடுபட வேண்டும். மனதின் தரத்தினால் ஆராய்ந்து பார்த்து எது சரி எது தவறு என்பதை புரிந்திருந்து அன்புமயமாக மாற வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாக கடைபிடித்தவர்கள் நிச்சயமாக விமலனுக்கு ஆட்பட்டவர்களாக மாறிவிடுவார்கள். அதாவது பராபரத்திற்கு அன்பிற்குடையவர்களாக மாறிப்போவார்கள். அப்படிப்பட்டவர்களால் மட்டுமே கர்ம வினைகளிலிருந்து விடுதலை பெற முடியும். இதைத்தான் இத்திருமந்திர பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். அறிவரு ஞானத்து எவரும் அறியார், பொறிவழி தேடி புலம்புகின்றார்கள். நெறிமனை உள்ளே நிலை பெற நோக்கில் எரிமணி உள்ளே இருக்கலும் ஆமே. எரிமணி பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மணி, பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மணி என்று சொல்லப்பட்டது நம்முடைய ஜீவன்.
ஞானத்தை கொண்டு எவராவது ஒருவர் முறையான பயிற்சியை மேற்கொண்டு விட்டால் அவர் நிச்சயமாக முத்தி மோட்சத்தை அடைந்து விடுவார். அறிவை கொண்டு மனதை அடக்கியாண்டு அதன் மூலமாக பெறப்படக்கூடிய ஞானத்தின் ஆற்றலை பற்றி பொதுவாக யாரும் தெரியாமல் இருக்கிறார்கள். அறிவு என்பது மனதை அடக்கி ஆளும்போது மட்டும்தான் ஞானம் என்பது கிடைக்கும். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாத ஒருவர் வெறும் புற வழிபாட்டிலே, ஆலய வழிபாடுகளிலே மாத்திரம் தனக்கு ஞானம் கிடைத்துவிடும் என்று கருதி இருந்தால் அது அறியாமையாகும். அப்படிப்பட்ட எண்ணத்தை கொண்டிருப்பவர்கள் அறியாமை கொண்டவர்கள் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். இந்த உண்மை கருத்துக்கள் தெரியாத காரணத்தால் தான் மற்றவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களிலே நம்பிக்கை ஏற்படாமல் பலரும் புலம்பித் திரிகிறார்கள். ஞானிகள், மகான்கள், உத்தம சத்குருமார்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கூட சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டுவிட்டது. ஞானிகள், மகான்கள், பெரியவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நற்கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தம்முடைய சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் எத்தனை தூரம் உண்மையானது என்பதை ஆராயக்கூடிய பக்குவத்தை ஒரு யோகி பெற்றிருக்க வேண்டும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். நெறிமனை உள்ளே நிலை பெற நோக்க வேண்டும். நெறிமனை என்று சொல்லப்பட்டது சுழுமுனை மையம். சுழுமுனை மையத்தின் உள்ளே நம்முடைய ஞானக்கண்களை கொண்டு உற்று நோக்க வேண்டும். அப்படி உற்று நோக்கி பார்த்தால் உள்ளே எரிமணியாக இருக்கக்கூடிய ஜீவனை காண முடியும். இதை காண்பதற்கு முறையான யோக பயிற்சி மட்டும் போதாது, விவேகம் என்பது இருந்தாக வேண்டும். சத்குருமார்களை சரணடைந்திருக்கக்கூடிய பக்குவம் என்பது இருந்தாக வேண்டும். இவையெல்லாம் பொருந்தி இருந்தால் நிச்சயமாக ஞானம் கிட்டும் என்பதே திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது. இருளும் வெளியும் போல் இரண்டாம் இதயம் அருள் அறியாமையும் மண்ணும் அறிவும் மருள் இவை விட்டு எரியாமை மயங்கும் மருளும் சிதைத்தோர் ஆவார்களாம் அன்றே. ஞானத்திலே வெற்றி காண வேண்டும் என்றால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை களைந்தாக வேண்டும். இருளும் வெளியும் என்பது எப்போதும் இருந்தபடியாகவே இருக்கிறது. ஒரு பகல், ஒரு இரவு, மறுபடியும் பகல், மறுபடியும் இரவு, இப்படியாக இரவு பகல் என்கிற இந்த இரண்டுக்கும் இடையிலே உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இருள் வெளியை கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் உண்மையானது அன்று. இதற்கு அப்பால் மற்றும் ஒரு நிலை இருக்கிறது. உங்களுடைய சாதாரண இதயத்தை கொண்டு பார்க்கும் போது உலகிலே இருக்கக்கூடிய இந்த பகல் இரவு தோன்றும். இரண்டாவது ஒரு இதயம் இருக்கிறது. அந்த இதயம் என்பது உண்மையான ஜீவன் என்றாகிறது. இதை கொண்டு பார்த்தால் மட்டுமே உண்மையான ஞானம் என்பது தெரியும், உண்மையான உலகம் எது என்பது தெரியும். இதற்கு தடையாக இருப்பது நம்முடைய அறியாமைதான். அறியாமை என்பது புலன்கள் வழியாக காணக்கூடிய இந்த உலகம் உண்மை என்று கருதி இருக்கக்கூடிய மாயையாகிறது. இந்த மாயையிலிருந்து நீங்க வேண்டும் என்றால் சித்தர் பெருமக்களுடைய அறிவும் அவர்களுடைய ஆசியும் நமக்கு தேவையாகிறது.
அவை இருந்தால் மட்டுமே அதை கொண்டும், அதாவது குருமார்கள் சித்தர் பெருமக்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை கொண்டும் நம்முடைய சொந்த அறிவை கொண்டும் இந்த இரண்டு இதயங்களையும் பயன்படுத்தி முறையாக அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது நம்முடைய அறிவு நமக்கு சரியான பாதையை காட்டிக் கொடுக்கிறது. அப்படி காட்டிக் கொடுக்கக்கூடிய அந்த அறிவின் பிரகாசத்தை கொண்டு மருள் என்று அழைக்கப்படக்கூடிய மனமாயையை, மனமயக்கத்தை நாம் விட்டொழிக்க முடியும். இதை சரியாக செய்துவிட்டால் எரியாமை என்பது ஏற்படும். அதாவது எக்காரணத்தை கொண்டும் புறத்திலே மனத்தை செலுத்தக்கூடிய நிலை என்பது இல்லாத ஆகிவிடும். சித்தர் பெருமக்கள் சொல்லி இருக்கக்கூடிய நூல்களை வாசித்து பார்க்க வேண்டும். அந்த நூலிலே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை நம்முடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து அதன் உண்மைத்தன்மைகளை புரிந்து கொள்ள முயல வேண்டும். இப்படி புரிந்து கொண்டு விட்டவர்கள் மருள் என்று அழைக்கப்பட்ட மனமாயையை நிச்சயமாக அழித்து ஒழித்து விடுவார்கள். அப்பொழுது மாத்திரமே அவர்களுக்கு ஞானம் கிட்டும் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. தான் அவனாக அவனே தானாகிட ஆணை இரண்டில் அறிவன் சிவமாக போனவன் அன்பு இது நாலாம் மரபு உற தான் அவனாகும் ஓர் ஆதித்த தேவரே. தான் அவனாக அவன் தானாக மாற வேண்டும். இரண்டற்ற நிலை ஏற்பட வேண்டும். சாமானிய மனிதர்கள் ஜீவன்கள் தனியாகவும் சிவன் தனியாகவும் இருப்பதாக கருதியிருக்கிறார்கள். இந்த நிலையை பற்றி பெரியவர்கள் சொல்லும் போது இதை துவைதம் என்று குறிப்பிடுகிறார்கள். இரண்டு நிலை, அதாவது ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு, இந்த இரண்டும் எப்போதுமே ஒன்று சேர முடியாது என்கிற நிலைப்பாட்டிற்கு துவைதம் என்று பெயர். இரண்டாக இருக்கக்கூடிய நிலை என்று பெயர். இந்த இரண்டாக இருக்கக்கூடிய நிலை என்பது மாறி தானே அவனாக அவனே தானாக மாறி அமைவது அத்வைதம் என்றாகிறது. எப்படி பார்த்தாலும் இரண்டு இல்லை, இருப்பது ஒன்றுதான். அந்த ஒன்றுதான் இரண்டாக மாயமாக தோன்றுகிறது என்பதை சொல்லுவது அத்வைத சித்தாந்தம் என்றாகிறது. இதை புரிந்து கொண்டு விட்டவன் சிவன் என்பதை புரிந்து கொண்டு விடுகிறான். தானே சிவன் என்பதை புரிந்து கொண்டு விடுகிறான். இது புரிந்து கொள்ளாமல் போய்விட்டவன் நாலாம் மரபிலே சென்று அவன் தன்னை தொலைத்து விடுகிறான். நாலாம் கட்ட மரபு என்பது இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய புற வழிபாட்டிலே மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய புரியாத விடயங்கள். இந்த விடயத்திற்குள்ளே சென்று விட்டால் உலகியலாளர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீ கேட்டால் நீ மற்றவர்களைப் போல மாண்டுபட்டுத்தான் போவாய். ஞானிகள் மகான்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை உள்வாங்கி எப்போது நீ உனக்குள்ளே உன்னை ஆராய்கிறாயோ அப்பொழுது மட்டுமே நீதான் சிவன் என்பதை புரிந்து கொள்வாய். இந்த உண்மையை தெரிந்து கொண்டு விட்ட ஒருவன் நிச்சயமாக தேவன் என்கிற நிலைக்கு உயர்வான். அதாவது தன்னை உயர்த்தி தன்னை பெரிய நிலைக்கு கொண்டு போய் ஜோதிமயமாக தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவன் ஆதித்த தேவன் என்று ஆவான். ஆதித்தன் என்று அழைக்கப்படுவது நாம் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் அல்லது கதிரவன். கதிரவன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் ஒளிமயமான ஒரு பிரகாசம் பொருந்திய ஒரு கோளாக இருக்கிறது. அந்த சூரியனுடைய பிரகாசத்திற்கு இணையான ஒரு பிரகாசமானவனாக நீ மாறிவிடுவாய். இந்த உடல், இந்த உலகம் உனக்கு தேவையற்றதாக மாறிவிடும் என்பதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார்.
ஓங்காரம் உந்தி கீழ் உற்றிடும் எந்நாளும், நீங்கா வகாரமும் நீள்கண்டத்தாயிடும், பாங்கார் நகாரம் பயில் நெற்றி ஒற்றிடும், வீங்காரம் விந்துவும் நாதம் மேலாகுமே. ஓங்காரம் என்பது எது? அகார உகாரம் அகாரங்களின் சேர்க்கை ஓங்காரம். அதாவது தனித்ததாக சந்திரகலையும் தனித்ததாக சூரியகலையும் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அங்கே நாதம் என்பது ஏற்படாது. நாத விந்துக்கள் சேரும் போது மட்டுமே அங்கே ஓங்காரம் என்பது பிறக்கிறது. சந்திரகலை சூரியகலை இந்த இரண்டும் எப்போது சுழுமுனை மையத்திலே ஒன்றாக இணைகின்றனவோ அப்போது ஓங்காரம் என்கிற நாதம் கிளம்புகிறது. அந்த ஓங்கார நாதம் கிளம்புவதற்கு உதவியாக இருப்பது எது? வகாரம். வகாரம் என்பது காற்றை குறிக்கிறது. அது எப்படி ஓசையை கிளப்புகிறது? நீள்கண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய தொண்டை பகுதியிலே மேலும் கீழுமாக ஜீவசக்தியாகிய வாயு பயணிக்கும் போது அது பயணிக்கக்கூடிய சுழற்சியின் ஓசைதான் வகாரம் என்கிற காற்றின் காரணமாக ஓங்கார நாதமாக மாறி அமைகிறது. இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சுழுமுனை மையம் என்று அழைக்கப்படக்கூடிய நெற்றித்தானம் என்று அழைக்கப்பட்ட நிலையிலே நகாரம் என்று அழைக்கப்பட்ட இந்த பருவுடலை சொல்லக்கூடிய நிலம், அதாவது மண்ணை பற்றி சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை ஒடுக்க வேண்டும். அப்படி ஒடுக்கும் போது நாத விந்துக்கள் உங்களுக்கு முறையாக என்ன என்பது புரிந்துவிடும். நாதமும் விந்துவும் வேறு ஏதுமல்ல, இந்த இரண்டுமே ஜீவசக்தியாகிய வாயுதான் என்கிற உண்மை தத்துவம் புரிய வரும். இது புரிந்துவிட்டால் அதன் பிறகு இந்த உலக வாழ்க்கையிலே நாம் இதுவரையிலும் கருதியிருந்த இந்த உடல் வாழ்க்கை பொய் என்பது நமக்கு சரியாகவே புரிந்துவிடும். யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடுவது பெரிதல்ல, அதை அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதைவிட அவசியம் உத்தம சத்குருமார்கள், ஞானிகள், மகான்கள் சொல்லியிருந்த அனுபவ கருத்துக்கள் பொருந்திய சித்தர் நூல்களை வாசித்து பார்த்து அதிலே சொல்லியிருக்கக்கூடிய நுணுக்கங்களை உள்வாங்கி புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இவை மட்டும் போதுமா? போதாது. ஆசைகளை துறக்க வேண்டும். ஆசைகளை துறந்தால் மட்டும் போதுமா? போதாது. நிச்சயமாக சரணாகதி என்கிற நிலையை பெற வேண்டும். அது மட்டும் போதுமா? போதாது. அன்புமயமானவர்களாக மாற வேண்டும். சகல உயிர்களையும் நேசிக்க பழக வேண்டும். இவையெல்லாம் உங்களுக்கு சாத்தியப்பட்டு விட்டால் நிச்சயமாக நீங்கள் யோகிதான். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.